வணக்கம் அன்பார்ந்த மாணவர்களே, தொடர்பாடலும் ஊடக கற்கையும் பாடத்தின் மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். பரீட்சையில் கேட்கப்படுகின்ற வினாக்களுக்கான விடைகளை அவதானித்து வருகின்ற வரிசையில் இன்று நாம் மிக முக்கியமான ஒரு தலைப்பை பார்க்கலாம். யுனெஸ்கோ, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் ஒரு துணை நிறுவனமான யுனெஸ்கோ 1980ஆம் ஆண்டு Many Voices One World, பல குரல்கள் ஒரு உலகம் என்ற நூலிலே வெகுசன ஊடகங்களின் சிறப்பான பணிகள் தொடர்பாக பிரஸ்தாபித்திருக்கின்றனர். அந்த வகையிலே பிரதானமான நான்கு பணிகளை நாம் குறிப்பிட்டு சொல்ல முடியும். மேற்பார்வை, பொருட்கோடல், இணைப்பாக்கம், சமூகமயமாக்கம். மேற்பார்வை என சொல்லப்படுவது சமூகத்திலே ஒரு தனிநபர் அறிந்திருக்க வேண்டிய தகவல்களை ஊடகங்கள் வழங்குவது மேற்பார்வையாக காணப்படும். சமூகத்திலே பாதிப்பினை ஏற்படுத்தக்கூடிய, சமூகத்துக்கு மிகவும் உதாரணமாக அனர்த்த சந்தர்ப்பங்களிலே சமூகத்துக்கு தெளிவூட்டக்கூடிய வெள்ள நிவாரணம், அதே போன்று சூறாவளி, சுனாமி போன்ற சந்தர்ப்பங்களில் அதனை ஏனைய மக்களுக்கு, அதாவது பெறுநர்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய வேலையை செய்வதுதான் இந்த வெகுசன ஊடகங்களின் பிரதானமான ஒரு பணியாக இருக்கு. ஒரு பாதுகாவலினுடைய பணியை இந்த வெகுசன ஊடகங்கள் செய்வதை நாம் பார்க்க முடியும். எவ்வாறு எமது பெற்றோர், எங்களுடைய பாதுகாவலர்கள் எம்மை பாதுகாக்கின்றார்களோ, அதே இந்த உலகத்திலே நடக்கின்ற விடயங்களை பெறுநர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்போடு தகவல்களை சேகரித்து அதனை உற்று நோக்கி வழங்குகின்ற வேலையை இவ்வூடகங்கள் செய்கின்றன. எங்களுடைய வீடுகளில் CCTV கேமராவை இந்த செயற்பாட்டுக்கு நாங்கள் உதாரணமாக கூறலாம். இரண்டாவது பொருட்கோடல். பொருட்கோடல் என்று சொல்லப்படுவது ஒரு நிகழ்வை அல்லது செய்தியை விளக்குகின்ற வகையில் விளக்கம் உள்ளதாக ஒரு செய்தியின் அல்லது தகவலின் விளக்கத்தை முன்வைத்தலை தான் நாங்கள் பொருட்கோடல் என்று சொல்வோம். பொருட்கோடல் என்பது அர்த்தப்படுத்துதல், ஒரு செய்தியை விளக்கம் உள்ளதாக அர்த்தம் உள்ளதாக முன்வைத்தல், அதனூடாக பெறுநருக்கு விளங்காத விடயங்களை விளங்கப்படுத்துகின்ற ஒரு செயல்முறையை இந்த வெகுசன ஊடகங்கள் செய்கின்றன. அதாவது ஒரு செய்தி அர்த்தம் உள்ள செய்தியாக, சாதாரணமாக சில நேரங்கள் செய்தியை முன்வைக்கின்ற போது அந்த செய்திகள் பெறுநர்களுக்கு விளங்கும். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் அந்த செய்தியை காணொலியினூடாக, ஒலியினூடாக, டாக்குமெண்டரி விவரண படங்களினூடாக இவ்வாறு பல அம்சங்களை சேர்த்து அந்த செய்தியை முன்வைக்கின்ற நேரத்தில் அந்த செய்தி பெறுநரிடத்திலே அதிகமான தாக்கத்தையும் அந்த குறிப்பிட்ட வெகுசன ஊடகத்தின் TRP rate அல்லது பெறுநர்களுடைய எண்ணிக்கையையும் அதிகரிக்கக்கூடிய ஒன்றாக அது காணப்படுகின்றது. இணைப்பாக்கம் என்று சொல்லப்படுவது வெகுசன ஊடகங்கள் ஒரு தனிநபருக்கு அல்லது நிறுவனத்துக்கு மத்தியில் ஒரு தொடர்பை, இணைப்பை ஏற்படுத்துவதை நாங்கள் இணைப்பாக்கம் என்று சொல்கிறோம். உதாரணமாக அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் இடையிலான தொடர்பு, மக்களுக்கும் அரசுக்கும் இடையிலான தொடர்பு. உதாரணமாக அரசாங்கம் மக்களுக்கு சொல்ல இருக்கின்ற அதனுடைய வேலை திட்டங்கள், அபிவிருத்தி திட்டங்கள், அதனுடைய அறிவுறுத்தல்கள், அறிவுரைகள் இவற்றை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கின்ற வேலையை இந்த வெகுசன ஊடகங்கள் செய்கின்றன. அதே போன்று மக்களிடமிருந்து அவருடைய தேவைகளை, அவருடைய அபிலாசைகளை அரசாங்கத்துக்கு கொண்டு சென்று அதனை நிறைவேற்றிக் கொள்கின்ற பணியையும் எமக்கு நிறைவேற்றி தருவதாக இந்த வெகுசன ஊடகங்கள் காணப்படும். உதாரணமாக ஒரு வெள்ள அனர்த்த சந்தர்ப்பத்தில் அல்லது ஒரு மண் சரிவு ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த இடத்திலே வாழ்கின்ற மக்களுக்கு உதவிக்கரங்களை நீட்டுவதற்காக ஏனைய மக்களை அழைத்து அவர்களோடு இவர்களை இணைக்கின்ற ஒரு இணைப்பு பாலமாகவும் இந்த ஊடகம் செயற்படுவதை நாம் அவதானிக்க முடியும். இறுதியாக சமூகமயமாக்கல் எனப்படுவது ஒரு சமூகத்திலே ஒரு பல சந்தர்ப்பங்களில் எவ்வாறு ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு விடயம் தான் சமூகமயமாக்கல். ஆரம்ப காலங்களிலே சமூகமயமாக்கலை மத நிறுவனங்களும் அதே போன்ற பாடசாலைகளும் குடும்பங்களும் செய்து கொண்டு வந்தன. கோவில்கள், பள்ளி வாயில்கள், அதே போன்று விஹாரைகள், கிறிஸ்தவ ஆலயங்கள் இவற்றில் இருக்கின்ற மத போதகர்கள் இதனை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருந்தார்கள் மக்கள். ஆனால் இன்றைய காலத்தில் நவீன ஊடகங்கள் 20ஆம் நூற்றாண்டிலிருந்து வெகுசன ஊடகம் எப்போது வளர்ச்சி அடைய துவங்கியதோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இந்த வெகுசன ஊடகங்களை பார்த்து இளைஞர்கள், சிறுவர்கள் சமூகமயமாக்கலுக்கு உட்படுகின்ற ஒரு நிலைமையை நாம் அவதானிக்கின்றோம். இதனூடாக சில பாதகமான தாக்கங்களும் ஏற்படுகின்றன. உதாரணமாக இந்த தொலைக்காட்சி நாடகங்கள், அதே போன்ற திரைப்படங்கள், பாடல்கள் இவற்றை பார்ப்பதனூடாக இளைஞர்கள், யுவதிகள், சிறுவர்கள் பிழையான வழிபிறழ்வுக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்கப்படாமலும் இல்லை. எனவே அன்புக்குரிய மாணவர்களே, மிக தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், வெகுசன ஊடகங்களுடைய பொதுவான பண்புகளும் காணப்படுகின்றன. அதே போன்று யுனெஸ்கோவினால் நடைமுறைப்படுத்தப்பட்ட நூலிலே குறிப்பிடப்பட்டுள்ள சிறப்பான பண்புகள், பணிகளும் காணப்படுகின்றன. எனவே ஊடகங்களுடைய பொதுவான பணிகளாக நாங்கள் சொல்லுகிற போது கல்வி வழங்குதல், அதே போன்று தகவல்களை வழங்குதல், தூண்டல் செயற்புரை மேற்கொள்ளுதல், பொழுதுபோக்கு அளித்தல் இவற்றை பொதுவாக தொடர்பாடலின் பணியாகவும் அதே நேரத்தில் வெகுசன ஊடகங்களின் பொதுவான பணிகளாகவும் நாங்கள் சொல்லலாம். எனவே வினாக்கள் வருகின்ற போது அந்த வினாக்களை சரியாக வாசித்து அந்த வினாக்களுக்குரிய விடைகளை நாம் தெளிவாக கொடுக்க வேண்டும். கொடுக்கின்ற போது நமக்கு உரிய புள்ளிகளை முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏனைய எனது முன்னைய காணொலிகள் டிஸ்கிரிப்ஷனிலே வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் அதையும் சென்று பார்வையிடலாம். எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். அதே போன்று ஏனைய மாணவர்களுக்கும் அல்லது சமூகம் பயன்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த காணொலியை நீங்கள் ஷேர் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.